நண்பர்களுக்கு வணக்கம். ஆறு மாவட்டங்களை இணைக்கிற road, புதிதாக கட்டப்படுகின்ற central jail, police quarters, Olympic மைதானம், சிப்காட் இவை அனைத்தும் மனைப்பிரிவின் அருகில். அதிக வசதிகள் நிறைந்த சதுர அடி ஆயிரத்தி முன்னூறு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலைகளில் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. எங்கன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அப்படியே நம்ம Kaaninilam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு வீடு, இடம், தோட்டம் இருந்தால் உடனே Kaaninilam சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை போகிற ரோட்டில் மாத்தூர் நால் ரோட்டிலிருந்து துவாக்குடியில் தஞ்சாவூர் ரோட்டை இணைக்கிற ரோட்டில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் சூரியூர் நால் ரோடுக்கு அருகில் மிகவும் பிரீமியமாக உருவாக்கப்படும் மனைப்பிரிவு நம்ம குபேரன் நகர் ஃபேஸ் டூ. நாம குபேரன் நகர் ஃபேஸ் டூவுக்கு போக திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை செல்லும் சாலையில் டிவிஎஸ் டோல்கேட் வழியாக செல்ல வேண்டும். இதுதான் டிவிஎஸ் டோல்கேட். இங்குதான் திருச்சியின் புகழ்பெற்ற ஜமால் முகமது காலேஜ், அண்ணா ஸ்டேடியம் உள்ளது. அடுத்து திருச்சியின் சர்வதேச விமான நிலையம். இந்த விமான நிலையத்தில் தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான ஓடுபாதை அமைக்கப் போகிறார்கள். மேலும் திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை வழியாக காரைக்குடி செல்லும் இந்த ரோட்டை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்ய போகிறார்கள். அடுத்து மாத்தூர் நால் road. இந்த நால் ரோட்டில் ரைட் சைடு road panjappur போகிற road, left side road Thanjavur போகிற road. இந்த ரோட்டில் நம்மளுடைய குபேரன் நகர் ஃபேஸ் டூ உள்ளது. நேராக செல்லும் road புதுக்கோட்டை road. இந்த ரோட்டில் இரண்டு கிலோமீட்டரில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் உள்ளது. அடுத்து அண்ணா பல்கலைக்கழகம், மூகாம்பிகை பொறியியல் கல்லூரி போன்ற முக்கியமான கல்லூரிகள் உள்ளன. நாம இப்ப தஞ்சாவூர் போகிற ரோட்டில் செல்ல வேண்டும். இந்த ரோட்டில் இரண்டு கிலோமீட்டரில் குபேரன் நகர் ஃபேஸ் ஒன் வரும். ஒரு வருடத்திற்கு முன்பு போடப்பட்ட மனைப்பிரிவு இது. அனைத்து மனைகளும் விற்கப்பட்டு மனைப்பிரிவுக்குள் பதினைந்து வீடுகளுக்கு மேலாக வீடுகள் உள்ளது. இங்கிருந்து சரியாக ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நம்மளுடைய சிறப்பான மனைப்பிரிவு குபேரன் நகர் ஃபேஸ் டூ. இந்த தஞ்சாவூர் ரோட்டை ஒட்டியே மனைப்பிரிவு. மனைப்பிரிவு என்ட்ரன்ஸில் சூப்பரான ஆர்ச் உள்ளது. ரோட்டிலிருந்து மனைப்பிரிவுக்குள் போகும் road நாற்பது அடி road. மனைப்பிரிவுக்குள் இன்னும் வேலைகள் முழுமையாக முடியவில்லை.
மனைப்பிரிவுக்குள் குறுக்கு ரோடுகள் முப்பது அடி மற்றும் இருபத்தி மூன்று அடி. மனைப்பிரிவை சுற்றி காம்பவுண்ட், தார் ரோடுகள், மனைப்பிரிவுக்குள் கழிவுநீர் கால்வாய்கள் போன்றவை உள்ளன. இந்த kuberan nagar ஃபேஸ் டூ பத்து ஏக்கரில் நூத்தி எண்பத்தி ஆறு மனைகள் போடப்பட்டுள்ளன. எண்பத்தாறு மனைகள் புக் செய்யப்பட்டுள்ளன. இன்னும் நூறு மனைகளே உள்ளன. மனைப்பிரிவு டிடிசிபி ரேரா அப்ரூவல் உள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு வசதி. மனைப்பிரிவுக்குள் தெருவிளக்குகள் மற்றும் ஒவ்வொரு மனைக்கும் மின்சார வசதி. மேலும் மனைப்பிரிவுக்குள் குழந்தைகள், பெரியவர்களுக்கு பார்க் வசதி உள்ளது. வாக்கிங் ட்ராக் போன்றவை உள்ளது. மனைப்பிரிவுக்குள் நூறு அடியில் போர் போடப்பட்டுள்ளது. அதில் சுவையான குடிநீர் கிடைக்கிறது. kuberan nagar ஃபேஸ் டூவில் அறுநூறு சதுர அடி முதல் இரண்டாயிரம் சதுர அடி வரை மனைகள் உள்ளன. இந்த இடம் kuberan nagar ஃபேஸ் டூவில் இருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் உள்ள சூரியூர் நாள் road. இது திருவரம்பூர் செல்லும் road. நேராக சென்றால் துவாக்குடியில் தஞ்சாவூர் சாலையை இணைக்கிற road. இது சூரியூர் போகிற road. நேராக சென்றால் panjappur போகிற road. மனைப்பிரிவை ஒட்டி அரசின் சார்பாக வரவிருக்கும் திட்டங்கள். மனைப்பிரிவை ஒட்டியே பேக் சைடு போலீஸ் குவார்டர்ஸ் வருகிறது. அதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் அதற்கு பின்பு மிக பெரிய சுவர் இருக்கிறது. வீடியோவில் தெரியும். அது திருச்சியின் சென்ட்ரல் ஜெயில் அங்கு வருகிறது. மனைப்பிரிவின் அருகில் ஒலிம்பிக் மைதானம், சிப்காட், ஜல்லிக்கட்டு மைதானம், மெட்ரோ போன்றவை நம்மளுடைய kuberan nagar ஃபேஸ் டூவின் அருகிலேயே வரவுள்ளது. மேலும் துப்பாக்கி தொழிற்சாலை, பாரத மிகுமின் நிறுவனம் அதாவது பிஹெச்இஎல் போன்ற மிகப்பெரிய தொழிற்சாலைகளும் மனைப்பிரிவுக்கு அருகிலேயே உள்ளது. துவாக்குடியில் இந்திய உணவுக் கழகம், தேசிய தொழில்நுட்ப கழகம் அதாவது என்ஐடி போன்ற மத்திய அரசின் கல்வி நிறுவனங்கள் உள்ளது. panjappur பஸ் ஸ்டாண்ட் திறக்கப்பட்டுவிட்டால் தஞ்சாவூர் செல்லும் பேருந்துகள் மற்றும் அனைத்து வாகனங்களும் இந்த வழியாக தான் செல்லும். அப்போ இந்த பகுதியின் வளர்ச்சி கணிக்க முடியாததாக ஆகிவிடும். எனவே இப்பவே இந்த மனைகளை வாங்கிவிட்டால் பிறகு மனையின் விலை இரண்டு மூன்று மடங்கு உயர்ந்துவிடும். இவ்வளவு வசதிகள் நிறைந்த மேலும் விரைவில் வளர்ச்சி அடையக்கூடிய மனை பிரிவு kuberan Nagar phase two. Kubera Nagar phase டூவில் ஒரு சதுர அடியின் விலை ஆயிரத்தி முன்னூறு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். உடனே மனைகளை புக் செய்து உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளுங்கள். மனையை புக் செய்ய வீடியோவில் தருகிற நம்பருக்கு போன் செய்து புக் பண்ணுங்கள். வீடியோவிற்கு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேருக்கு தேவையானதாக இருக்கும், அதனால் ஷேர் செய்யுங்கள். நன்றி.